பட்டினத்தார் பாத்துல பாத்திய அந்த ஒரு மடமாது ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஒரு சுரைனம் ஏது கலந்து பனியிலோர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுவுமா கவடம் எது வந்து பார்வை மெய் வாய் கால் உலகம் போற பக்தி இருக்கலாம்.
ஆமாங்க.
அவன் முட்டாளா கூட வந்துட்டு போகும், பரவாயில்ல, ஜனங்களுக்கு துன்பம் இல்லை.
ம்.
ஆனா இந்த அறிவு இருக்கிற பகுத்தறிவுன்னு சொல்லும் போது அது இருந்துச்சுன்னா அவன் எல்லா உயிரையும் உறிஞ்சி குடிச்சிருவான்.
ம்.
ஐயப்பன் கோயில் போனாங்க, அற்புதமா இருந்துச்சு.
ம். ஆ.
அது எல்லா பேரும் தண்ணி அடிக்கிறவன் போனவன் வந்தவன் எல்லாம் போய் அதை நாசமாக்கி விட்டாங்க. பாரப்பா பரபிரம்ம ஒளியினாலே பத்தியே நரம்பு ஒளி பாயும் போது ஆரப்பா இருகண்ணில் ஒளியதாகி அண்டமெல்லாம் ஏகமாய் தெரியலாச்சு. இந்த பாட்டுல பாரு, நம்ம கிரியாவில இந்த ஒளிச்சம் வருது, வெளிச்சம் வருது, அதன் வழியா போனா என்னென்னமோ பார்க்கலான்றாங்கல்ல.
ஆமா. ஆமா.
பாராடா பிரம்மத்தின் நடுவே மைந்தா ரவிமதி சுடர் மூன்றும் கூடி கூறாக பின்னியடா உள்ளே பாயும் கூறுகின்றேன் இருகண்ணின் ஒளியை கேளு.
ம்.
பாரப்பா பரபிரம்ம ஒளியினாலே பத்தியே நரம்பு ஒளி பாயும் போது ஆரப்பா இருகண்ணில் ஒளியதாகி அண்டமெல்லாம் ஏகமாய் தெரியலாச்சு.
சூப்பர்.
அப்ப நம்ம வயசுல சொல்றாங்கல்ல, பார்ப்பான் அகத்துள்ளே பார்ப்பசுக்கள் ஐந்துண்டு மேய்ப்பாரின்றி விரித்து திரிகின்றன.
ஆ. ம். ம்.
பிராணனை பிடிச்சா மட்டும்தான் கடவுள்.
ம்.
நீ என்ன தெய்வம் சொல்ற எல்லாமே அங்கெல்லாம் முடிஞ்சு போகுது.
ம்.
மிச்சம் எதை செய்தாலும் அதை புரியாத மக்களை ஏமாத்துறதுக்காக பயன்படுத்திட்டாங்கன்னு பாயிட்டாரு.
வணக்கம் சாமி. இப்ப நம்ம வந்து பல பயிற்சிகள் பண்றோம், கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறோம், வழிபாடு பண்றோம். ஆனா நம்ம வந்து அந்த பயிற்சி பண்ணி இந்த பிராணாயாமம் மாதிரி பயிற்சி பண்ணி இதோட கர்ம வினை தீர்த்துட்டு இறைநிலை அடைய முடியுமா? அப்படி முடியும், அதுக்கான ஆதாரங்கள் பாடல்கள் மூலமா இருக்கா? இல்ல நம்ம வந்து வழிபாட்டு முறைகள் மூலமே செய்ய முடியுமா? இதை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க சாமி.
ஞானக்கோவையில அகத்தியர் ஞானத்துல சொல்றான், என்ன மூச்சு தாண்டா கடவுள்,
மூச்சுதான் கடவுள்,
மூச்சு தான் கடவுள், அதை தவிர கடவுளும் இல்லை. அந்த விவரம் தெரிஞ்சு அதை பயன்படுத்துறவனுக்கு இது, விவரம் இல்லாதவனுக்கு மந்திரம் தந்திரம் புராணம் கதை சாஸ்திரம் சம்பிரதாயம்னு எழுதி பாடியிருக்காரு.
ம். ம். ம்.
இந்த அந்த பூரணத்துல வந்து அவர் என்ன சொல்றாரு, பிராணனை பிடிச்சா மட்டும்தான் கடவுள், நீ என்ன தெய்வம் சொல்ற எல்லாமே அங்கெல்லாம் முடிஞ்சு போகுது.
ம். ம். ம்.
மிச்சம் எதை செய்தாலும் அதை புரியாத மக்களை ஏமாத்துறதுக்காக பயன்படுத்திட்டாங்கன்னு பாடுறாரு.
ம். ம்.
அந்த பாட்டு பாருங்க,
சரி சாமி.
பாடுறேன், அதெல்லாம் தெரியும், விளக்கமே தேவையில்லை, தெளிவா இருக்கு.
சரி. ம்.
அவர் என்ன சொல்றாரு, பூரணமே தெய்வமென உணர்ந்தார் ஐயா, பூரணமே தெய்வமென உணர்ந்தார் ஐயா, பூரணத்தை இன்னதென்று புகழ வேண்டும், காரணத்தை சொல்லுகின்றேன் நினைவாய் கேளு, கலையான 16 பூரணமேயாகும், மாரணமா மூலகத்தில் மதிமயங்கி மதிகட்டு பூரணத்தை இழந்தார் ஐயா, வாரணத்தை மனமழித்து பூரணத்தை காத்தால் வாசி என்ற சியோக வாழ்க்கையாச்சே.
தெய்வம். ம். ம். ம்.
ஆச்சப்பா இந்த முறை 11 பேரும் அயன்மாலும் அரணோடு தேவரெல்லாம் மூச்சப்பா தெய்வம் என்றே மூச்சப்பா தெய்வம்ன்றான்.
ம்.
இப்ப இது பாட்டு பார்த்தியா, நல்லா கவனிப்பாரு. எப்படி ஆச்சப்பா இந்த முறை 11 பேர், 11 பேரும் அப்ப வந்து சித்தர்களை சொல்றான். 11 பேர் வேண்டாம், சித்தர்களும் சரி, அயன்மாலும், அயன்மால்னா
பிரம்மா.
விஷ்ணு இவங்களையும் சொல்றான். அயன்மாலும் அரணோடு தேவரெல்லாம், தேவரும் சரி, மூச்சப்பா தெய்வம் என்றே அறிய சொன்னார்.
ம்.
மூச்சு தாண்டா கடவுள்ன்றாரு.
ம்.
கடவுளையே நம்ம கும்பிடுறோம், அந்த கடவுளே தான் சொல்றாருன்றாரு.
மூச்சுல இருக்காரு.
சொல்லுதா இல்லையா?
புரியுது புரியுது சார்.
அப்பா முனிவோர்கள் இப்படியே சொன்னார். முனிவர்களும் அப்படி சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
பேச்சப்பா பேசாமல் நூலை பார்த்து பேரான பூரணத்தை நிறைவாய் காரு.
ம்.
வாச்சப்பா பூரணத்தை காக்கும் பேர்கள் வாசி நடு மையத்துள் வாழ்வார்தானே, வாசி நடு வையத்துள் வாழ்வார்தானே.
ம். ம்.
தானென்ற பெரியோர்கள் உலகத்துள்ளே, இதை நல்ல கவனி, தானென்ற பெரியோர்கள் உலகத்துள்ளே தாயான பூரணத்தை அறிந்த பின்பு, அவங்க அறிஞ்சிட்டாங்க, பெரியவங்கெல்லாம் அறிஞ்சவங்க, தேனென்ற அமுதமதை பானம் செய்து தெவிட்டாத மௌன சிவ யோகம் செய்தார்.
ம். ம். ம்.
அவன் என்ன செய்யறான், அந்த பிராணாயாமம் பண்ணி தனக்குள்ள ஆனந்தத்தை தனக்குள்ள கடவுளையும் அப்படியே ரசிக்கிறான்றான்.
ம்.
ஆனந்தத்துல இருக்கான். அப்ப என்ன செய்யான், ஊனென்ற உடலை நம்பி இருந்த பேர்க்கே, ஆன்மாவை விட்டுட்டு உடம்பே பிரதானமா நினைக்கிறவனுக்கு தான் மிச்ச புராணங்கள் கதைகள் எல்லாம்.
ம். ம்.
இதாவது நல்ல சொல்லப்போ, ஊனென்ற உடலை நம்பி இருந்த பேர்க்கே ஒரு நான்கு வேதம் என்றும் நூல் என்றும் நான் என்றும் நீ என்றும் ஜாதி என்றும் நாட்டினார் உலகத்தோர் பிழைக்கத்தானே, உலகத்தோர் பிழைக்கத்தானே.
ஆ. ம். ம். ம்.
ஜாதி சமதி எல்லாம் விட்டான்.
ம்.
பெரிய ஞானிகள் யோகிகள் அவன் தனியா போயிட்டான், ஆனந்தத்துக்கு போயிட்டான், கடவுளை தனக்குள்ள ஐக்கியமாகி ஆனந்த நிலையை அடைஞ்சிட்டான்.
ம்.
இந்த சாயல தன்னை அறியாத உடம்பை பிரதானம் நினைக்கிறவ ஜாதி மதம் வேதம் பூதம் அப்படின்னு சொல்றான்.
சூப்பர்.
நான் சொல்லல, இதுல சொல்லுதா இல்லையா?
ம்.
நாட்டினார் உலகத்தோர் பிழைக்கத்தானே.
ம்.
அவன் பிழைக்கிறதுக்கு எவ்வளவு வித்தை பண்றானு பாரு, தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியும் காணாம்.
ஆ.
இவன் குருங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான், ஏமாத்துறான், பித்தலாட்டம் பண்றான். இது எவ்வளவு தெளிவா பாடிக்குவாரு. நான் நாட்டினார் உலகத்தோர் பிழைக்கத்தானே, பிழைப்பதற்கு நூல் பலவும் சொல்லாவிட்டால், நல்ல கேடு, இது எப்படி அற்புதமா சொல்றாங்க. பிழைப்பதற்கு நூல் பலவும் சொல்லாவிட்டால் பூரணத்தை அறியாமல் இருப்பார் என்று. இவனும் வரமாட்டான்ல. இப்ப அதுல எப்படி விஷயம்னா, இதுல ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. ஒரு குரு இருந்தான்னா குரு தவம் பண்ணி அவன் அந்த நிலைக்கு போயிட்டான்னு அவனை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டான், இவன் பொழப்பு போயிடுறான்.
ஆமா. போச்சு.
இங்கேயும் ஒரு கிரிட்டிக்கல் இருக்கு.
ஆ.
அந்த கிரிட்டிக்கல் பாட்டு பாரு, அதுல ஒரு மாதிரி பாடுறான், இதுல பாரு. பிழைப்பதற்கு நூல் பலவும் சொல்லாவிட்டால், அவனுக்கு அந்த ஏதாவது பழைக்கிறதுக்கு வழி சொல்லலைன்னா அவனும் பூரணத்தை பிரிக்கிறேன்னு வந்துட்டான்னா இங்க நம்ம பூவாவுக்கு என்ன செய்யறது?
ரொம்ப போயிடும். ம்.
பாத்தியா எவ்வளவு கிரிட்டிக்கலாக இருக்கு. பிழைப்பதற்கு நூல் வளவும் சொல்லாவிட்டால் பூரணத்தை அறியாமல் இருப்பார் என்று. அவன் உண்மையை அறியாம இருப்பான்ல, அவன் பிழைக்கிறதுக்கு வழி சொல்லலைன்னா அவன் இங்கே வந்து பூரணத்தை என் கூட நான் வரேம்மா.
ஆமா. ஆ. ஆமா.
அவ பூரண பாரு, பிழைப்பதற்கு நூல் பலவும் சொல்லாவிட்டால் பூரணத்தை அடையாமல் இருப்பார் என்றும், உழைப்பதற்கு நூல் காட்டி போடாவிட்டால் உலகத்தில் புத்தி கெட்டு அலைவார் என்றும், தலைப்பதற்கு சாதி என்றும் வித்து என்றும் தந்தைதாய் பிள்ளை என்றும் பாரி என்றும் உழைப்பதற்கு சொன்னதல்லால் கதி வேறில்லை உத்தமனே அறிந்தோர்கள் பாடினாரே. அந்த கருத்து தான் கடவுள், மூச்சு தான் கடவுள். மிச்சமெல்லாம் கடவுளே, நம்ம வழிபடுற கடவுளே அவரும் அவங்க தான் சொல்றாருங்கிறாங்க. அப்ப அதை மூச்சை பிராணாயம் பண்ணி நல்லா போனா மேல்நிலை கதியை அடைகிறான். அவன் வந்து இந்த உலகத்தாருக்கு பல வகையான விஷயங்களை சொல்லி அவனை திசை திருப்பி விட்டான். அவனை திசை திருப்பி பொழைக்கிறதுக்காக அவன் பொழைக்கிறான், அதுல பொழைக்கிறான். அதாவது தேகத்தை சார்ந்து வாழ்ந்தவனுக்கும் ஆன்மாவை சார்ந்த வாழ்ந்து ரெண்டு பிரியுது. தேகத்தை சார்ந்த வாழ்க்கை புராணம், கதை, யோகம் எல்லாம் கலையெல்லாம். இவனுக்கு வந்து அது காத்து தான் கடவுள், காத்து தான் கடவுள். அப்ப சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாமே அதை தான் சொல்றாங்க. அவங்க வந்து இதுல வந்து காகபுஜண்டர் கூட ஒரு இதுல பாடுவார். அதாவது நமக்குள்ள நாடி நரம்புலாம் வேலை செய்யறதை பத்தி கூட பாடியிருக்காங்க சித்தர்கள். வந்து காகபுஜண்டர் பாடல்ல எப்படிடா ஒளி தெரியுதுன்றான். ஒளி எப்படி தெரியுது? இப்ப நம்ம தவம் பண்றோம், அமானுஷ்யமா சில விஷயங்கள் தெரியுது சொல்றோம்ல, நம்ம சொல்றாத நம்ம பொய்யுங்கிறோம். அது அவர் பாடுறது, பாரப்பா பரபிரம்ம ஒளியினாலே பத்தியே நரம்பு ஒளி பாயும் போது ஆரப்பா இருகண்ணில் ஒளியதாகி அண்டமெல்லாம் ஏகமாய் தெரியலாச்சு. இந்த பாட்டுல பாரு, நம்ம கிரியால இந்த ஒளிச்சம் வருது, வெளிச்சம் வருது, அதன் வழியா போனா என்னென்னமோ பார்க்கலான்றாங்கல்ல. அது நம்ம பார்க்க முடியல, அது வேற விஷயம், பார்க்க முடியல. ஆனா அது பாடியிருக்கானா, பாரப்பா பரபிரம்ம ஒளி பாராடா பிரம்மத்தின் நடுவே மைந்தா ரவிமதி சுடர் மூன்றும் கூடி கூறாக பின்னியடா உள்ளே பாயும் கூறுகின்றேன் இருகண்ணின் ஒளியை கேளு. பாரப்பா பரபிரம்ம ஒளியினாலே பத்தியே நரம்பு ஒளி பாயும் போது ஆரப்பா இருகண்ணில் ஒளியதாகி அண்டமெல்லாம் ஏகமாய் தெரியலாச்சு. அப்ப நம்ம வயசுல சொல்றாங்கல்ல, ஒளி அப்ப சித்தர் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த ஒளியின் வழியா போனா ஏகப்பட்ட அண்டங்களையும் எல்லாத்தையும் பார்க்கலாங்கிறான்.
கண்டிப்பா.
நம்ம இதுல லெசன்ல சொல்றாங்கல்ல அதுல. அப்ப அந்த வழியா போனா ஏகப்பட்ட அண்டங்களையும் எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னா அந்த ஞானக்கண்ணுங்கிறான்.
அந்த அகக்கண்ணு
அகக்கண்ணு திறக்கணும். அந்த அகக்கண் திறக்கிறதுக்கு அதை சொல்றான். அது என்ன சொல்றான், அந்த அகக்கண் திறக்கலாம், நம்ம கண்ணுல தான் எல்லா விஷயமும் இருக்குங்கிறான். கண்ணுல தான் உயிரே இருக்குங்கிறான்.
ஆமா.
அந்த கண்ணுல உயிர் இருக்குன்னா அது வலது கண்ணை தான் சொல்றான்.
வலது கண்ணு. அந்த கண்ணுல இருந்து 2 நாடி இப்படி வருதான்.
ம்.
அதாவது ஆண்டனா மாதிரி நாடி கண் இப்படி மேலே வருதான்.
ம். ம். ம்.
அப்ப இந்த கண்ணுடைய தன்மை என்னன்னா, இப்ப வசியம் பண்றது இதெல்லாம் இருக்குல்ல, ஒரு விளக்க வைக்கிறது, விளக்கையே கான்சன்ட்ரேட் பண்றது, கவனமா விளக்கையே பார்த்து அந்த காந்தத்தை உள்ளிழுக்கிறது.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி கண்ணாடியை பார்த்து காந்தத்தை உள்ளிழுக்கிறது.
ம்.
இது நம்ம மகரிஷி சொல்றாரா மனவளக்கலையில?
ஆமா.
அந்த காந்தத்தை எப்படி ஆகர்ஷணம் பண்ணது? அப்ப உயிர் சக்தியை வெளியே போகாம உள்ளேயே கவனிக்கிறது.
ம்.
இப்ப கவனி கவனின்னு எதை சொல்றாரு?
ம்.
இப்ப நிறைய போறான், இப்ப படிச்சவன் படிச்சவன் சொல்லிட்டு போயிடுறான். கவனி கவனி, எதை கவனிக்கிறது?
ம்.
அதை எவனை கவனிக்கிறதுனா, பார்ப்பான் அகத்துள்ளே பார்ப்பசுக்கள் ஐந்துண்டு மேய்ப்பாரின்றி விரித்து திரிகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும் திருமந்திரத்துல.
ம். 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 ஆ.
பார்ப்பானுங்கிறது இதுதான், எது கண்ணுதான் பார்ப்பான், அதான் உயிர்.
ம். கண்ணு. இந்த பால். ம்.
அந்த உயிரை இருக்கிறது 5 பஞ்சபூதம் உள்ள உயிரை இயக்கிறது பஞ்சபூதம்.
ம். ம். பஞ்சபூதங்கள்.
அந்த பார்க்கிறோம் இல்ல, அந்த பார்க்கறதுல என்ன ஆகுதுன்னா அந்த உயிர் சக்தி வந்து காந்த மாதிரி விரியுது.
ம். ம்.
இதுதான் மகரிஷி நம்ம இதுல எடுத்திருக்காரு. அந்த காந்தம் காந்த மாதிரி அந்த உயிருடைய தன்மையை நம்ம காந்த மாதிரி.
புரியுது.
இதுதான் ஜீவாத்மா உள்ள இருக்கிறது.
ம்.
எது கண்ணுக்குள்ள இருக்க ஜீவாத்மா அப்படியே அது சித்தறிவுங்கிறோம்.
ம்.
அந்த சித்தறிவு கண் முழிச்ச உடனே பேராத்மா அந்த பேரண்டத்தோட சேர்ந்தது, பேரறிவோட சேருது. அது இதாகுது. நீ அப்படியே அதை பாரு. இதுல வந்து ரொம்ப சூட்சுமமான என்னன்னா, கவனி கவனின்றோம். அப்படியே கண்ணை திறந்துக்கிட்டு கண்ணை மூடுறோம், நமக்குள்ள தெரியுது.
ம்.
கண்ணை திறக்கிறோம், கண்ணை மூடி புலனெல்லாம் ஒடுங்கி அது தன்னுடைய இருப்புக்கு போகும்போது அந்த ஞான கண் கிடைச்சுன்னா பிரபஞ்சத்தை பார்க்கும். அப்படி இல்லைன்னா நாம் அவர் ரமணர் சொல்றது கவனி கவனினா பேசாம அப்படியே கண்ணை பார்த்துக்கிட்டே கவனிச்சுக்கிட்டே இருந்தோம்னா, கவனிக்கும் போது எங்க எது கவனிக்கப்படும்னா இந்த கருவிழி தான் கவனிக்கப்படும்.
ம். ம்.
கவனி கவனின்னா உண்மையிலேயே எது கவனிக்கப்படுதுன்னா அந்த கருவிழி தான் கவனிக்கப்படும்.
ம்.
அது வந்து நல்லா உன்னிப்பா கவனிச்சா தெரியும்.
ம்.
இப்ப கருவிழி கவனிக்கப்படுதுன்னா என்ன செய்யறோம்? ஒரு விளக்கை பற்ற வைக்கிறோம், விளக்கையே பார்க்கிறோம், விளக்கையே பார்க்கிறோம்.
ம்.
இப்ப வெட்ட வெளியே பார்க்கிறோம், விளக்க பார்க்கிறோம். விளக்க பார்க்கும்போது அந்த விளக்கு ஒளியோட மறுபடியும் ரிப்ளை, அந்த ஒளி வருது இல்ல, விளக்கில் பட்டம் ரிப்ளை வந்தவுடனே அந்த இதுக்கு தான் வரும்.
நமக்கு
கண்ணாடியை பார்க்குறோம். ஏன் கண்ணாடி அதுல காந்தா சக்தி கிடைக்குதுன்னா, கண்ணாடியை பார்க்கும்போது நம்ம உயிர் சக்தி மறுபடியும் ரிப்ளை அதுக்கே வரும்.
ம்.
அப்ப கவனிக்கிறது எதை கவனிக்கிறோம்? நம்மளே நாம் கவனிக்கிறோம். நம்ம உயிரே கண்ணு தான்.
ம்.
அப்புறம் அப்படியே கவனிக்கிறே இருந்தேன்னு வச்சுக்க, அப்படியே இருந்தீங்கன்னா கவனம் பூரா அதுல போயிடுச்சுன்னா எந்த புலனும் வேலை செய்யாது.
ம்.
புலன் வேலை செய்யாது. அப்ப உயிரை நிறுத்துறது அந்த மனதை நிறுத்துறதுன்றதான்.
ம்.
அங்க மனமும் நிக்குது, அந்த மனமும் நிக்குது.
ம்.
அதை தான் கவனி கவனிங்கிறது. கவனின்னா நம்மளை நாம் கவனிக்கிறது. அப்படியே இருக்கு. அப்படி கவனிச்சா என்ன அனுபவம் வரும் சொல்றாங்களே, நான் அனுபவத்தையும் சொல்றேன்.
ம்.
அனுபவம் எப்படி வரும்னா அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே எல்லாம் மறையும், எல்லாம் மறையும், நம்ம உடம்பும் மறையும், நம்ம உடம்பும் இல்லாத மாதிரியே இருக்கும்.
ஆ. ஆ.
உள்ளானறிவைக்கு அப்படியே இருந்தா உடம்பு நம்ம உடம்பு தெரியாது, நம்ம உடம்பு உணர்வே தெரியாது.
ம்.
அப்படியே ஏகாந்தா அது ஏதோ ஒரு இதுல ஒண்ணுமே தெரியாம ஒரு சூனியத்துல அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ அதிர்வுகளோ ஏதோ ஒரு சப்தமோ ஏதோ ஒரு இது பலுவா அடிக்கும் போது நமக்கு அந்த உணர்வு மிடிக்கும்.
ம்.
அதே மாதிரி நல்லா ஆழமா புலன்களை ஒடுக்கி தவம் பண்ணீங்கன்னா, தவம் இப்ப நம்ம தூங்குறோம், தூங்கும் போது எவ்வளவு பெரிய சத்தம் கேட்டாலும் நம்ம வந்து அதிர்ச்சி ஆக மாட்டோம்.
ம். ம். ஆமா.
இதை கவனிச்சா தெரியும், நல்லா தவம் பண்றவங்க தெரியும்.
ம்.
தூங்கும் போது எவ்வளவு அதிர்ச்சி ஆனாலும் மெல்ல தான் எந்திரிப்போம், சிக்கார மாட்டோம். அதே தவத்துல நீ விழிப்புணர்வுல இருந்தீங்கன்னா, தவத்துல இருந்தீங்கன்னா சின்ன குண்டூசி போட்டேனாலும் அது அப்படி பெரிய இதாயிரும்.
இடி விழுந்த மாதிரி இருக்கு.
அப்ப என்ன ஆகுது, உயிர் காந்த மாதிரி அந்த வெட்ட வெளியில கலக்குதுன்னு அர்த்தம்.
ஆ.
இப்படியே பழகி பழகினீங்கன்னா அப்படியே அமைதியா இருந்து இருந்து பழகுனா அப்படியே காந்த மாதிரி வெளியே பழகி வெளியே வெளியே போய் போய் பழகுது.
ம். ம்.
இப்ப மகரிஷி சொன்ன விஷயங்கள் பெரிய அற்புதமான விஷயங்கள்.
ம்.
பக்தி இல்லாம அறிவு, இந்த ஈன அறிவை வச்சு நாசமா பண்ணிட்டாங்க. அவர் சொன்ன பயிற்சி அற்புதமான பயிற்சி. அவர் சொன்ன பயிற்சி சும்மா கிடையாது. நம்மளே சொல்றான், அதை அப்படியே கவனிக்க கவனிக்க என்ன ஆகுதுன்னா, இந்த உயிர் கொஞ்சம் கொஞ்சமா இந்த உடலை விட்டு இந்த ஆகாயத்துல அப்படியே போக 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 நல்லா பயிற்சி பண்ண அவர் சொன்னதான் நூத்துக்கு அப்படியே பண்ண பண்ண அப்படியே வெறுமையா பிரபஞ்சம் பூரா கலந்துரும்.
ம். ம். ம்.
அப்ப இந்த உடம்ப மறந்துட்டு அது தன் இருப்புல நிற்கும்.
ம்.
தன் இருப்பு தான், தன் இனம் தானே, அந்த பேராற்றல் தன் இனம், தன் இனத்துல போய் அப்படியே லயிக்கும்.
ஆமா, ஒரே அதே வந்து. ஆ. ஆ.
ஏதாவது தட்டி தடுமாறணும்னா டொபக்குன்னு இங்க வந்துடும்.
ம்.
நான் அதை அணுவு ரீதியா பார்த்துருக்கேன், ஏதாவது பண்ணா வந்துடும். அப்ப அந்த அந்த ஏகாந்தமா இருந்து எந்த உணவு கவலை இல்லாம அந்த உடம்புக்கு வந்தோம்னா கவலை வந்துடுது.
ம்.
அப்போ அந்த உடம்புக்கு அனுபவத்துக்கு தான், வினைக்கு தான் வந்திருக்கு உடம்பு. இந்த அத்வைத கொள்கை வந்து இந்து மதத்தை அழிச்சிரும். நான் இன்னைக்கு சொல்றேன், இந்து மதம் இல்லாம ஆக்குறது அத்வைதம் தான்.
ம்.
இவனுக்கு அத்வைதம் பேசி பேசி உண்மையை வந்து இவன் என்ன செய்யறான்னா, இவனே தன்னைத்தானே எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான்.
ம். கண்டிப்பா.
அத்வைதம்ங்கிறது பேசுறது இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பக்தியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆகி அப்படியே மௌனமாகி மௌனமாகி தன்னை உணரும் போது தன்னை கடந்து எதுவும் இல்லைன்னு அவன் அறிஞ்சுக்கிட்டு அத்வைதம்.
ம். அந்த
அத்வைதம் எப்படின்னா அப்படியே முதல்ல ஆரவாரம் எல்லாம் இது பண்ணி அந்த அனுபவத்துக்கு வரும்போது அப்படியே அமைதியாகி மௌனமாகிறது, அதுதான் அத்வைதம்.
கரெக்ட். ம்.
அவன் மனசுக்குள்ளே தெரியும், ஒன்றும் இல்லைடா உலகத்துல, எவனுக்கும் எது சொல்றதுக்கும் வழி இல்லை, நமக்கு கிடைச்சது அவனுக்கு கிடைக்கும் போது கிடைச்சி போட்டோம்.
ம்.
அப்ப கிடைக்காதவன் தான் பேசுறான்.
ம்.
எது புலிக்கு பயந்தவன் என் மேல படுத்துட்டான்ற ஆன்மீகம்.
கிடைக்காம ம்.
இவன் என்ன நினைக்கிறான், புலி வந்துருச்சு, புலி வந்தா நம்மளை அடிச்சிடும், எல்லா சிசியர்களும் என் மேல படுத்துங்கிறான், காப்பாத்துறானா, படுத்துங்கிறான்னா அந்த புலி அவனுக்கு பிடிச்சி போய் நம்ம பிடிச்சிக்கலாம் நினைக்கிறான்.
ம். ம்.
ஆனா எல்லா சிசியரும் இவன் மேல படுத்தா இவன் செத்து போவானே.
ம்.
அது மாதிரிதான் இன்னும் குருமார்கள் இருக்காங்க. புலிக்கு பயந்து என் மேல படுத்துக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஆழமா போனோம்னா நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா கொஞ்சம் கடுமையானது ஆன்மீகம், அதுக்குள்ள மரியாதை இல்லாம போச்சு. எல்லாருமே ஐயப்பன் கோயில் போனாங்க, அற்புதமா இருந்துச்சு.
ம். ஆமா.
அது எல்லா பேரும் தண்ணி அடிக்கிறவன் போனவன் வந்தவன் எல்லாம் போய் அதை நாசமாக்கி விட்டாங்க. இல்லை, அதுல ஒரு ஒழுக்கம் இருந்துச்சு, நிறைய அது இருந்துச்சு, அற்புதமா இருந்துச்சு, ஒரு பக்தி இருந்துச்சு.
ஆமா, நிறைய நீதி. ம்.
அந்த பக்தியை கெடுக்கிறதுக்கு மாயை என்ன செய்யுது?
ம்.
அது காரணம் என்னன்னா, அந்த குருநாதர் இருக்கான் பார்த்தா, டுபாக்கூர் குருநாதர். இந்த டுபாக்கூர் குருநாதனால தான் அவன் வந்து ஈனப்பயிலுக, அவனுக்கு செய்யற செயல்னாலதான்.
ம்.
ஏன்னா அவனே தப்பு செய்யறான், ஒரு கண்ட்ரோல் இல்லை.
ம்.
கரெக்டா இருந்ததுன்னா பரவாயில்ல, அதனாலதான் அதுவும் கெட்டுச்சு.
ம்.
பூராவுமே ஒரு வரமுறைக்குள்ள இல்லாதனால மரியாதை இல்லாம போச்சு. ஆன்மீகங்கிறது மரியாதை இல்லாம ஆக்கிட்டாங்க.
நிறைய.
ஒரு பயம் இருக்கணும். பயம் இல்லாம எப்பவுமே ஒர்க் அவுட் ஆகாது. பயம் இருந்தால்தான் அவன் வந்து ஒழுக்கமா இருப்பான்.
ம்.
பயம் இல்லைன்னா ஒழுக்கம் இருக்காது. அந்த பயத்தை வந்து கொடுக்கறதுக்கு தான் சில ஞானிகள் சொல்லி வச்சாங்க. நீ அந்த நிலை அடையும் போது பயம் எல்லாம் போயிடும்.
ம்.
ஆனா அந்த நிலை அடைகிற வரைக்கும் மனம் இருக்கும்.
ம்.
அந்த மனம் இருக்கிற வரைக்கும் நமக்கு பயம் இருக்கணும்.
ம்.
நம்ம ஒரு நிலை அடைகிறோம்ல, நிலை அடைகிற வரைக்கும் நமக்கு மனம் இருந்தாகும்.
ம்.
எப்ப மனம் இல்லாம போகுதோ அப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்ப மனம் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஏதாவது பாதுகாப்பு வேணும். அதனாலதான் அந்த சில விஷயங்கள் வந்து பயம் ஏதோ ஒன்று இருக்கு, அதுக்கு பயந்து இருக்கும்போது மனம் வந்து பயந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம ஒழுக்கத்தை கடைபிடிச்சிக்கிட்டே இருப்போம்.
ம்.
அதான் நாஸ்திகம் பேசுமே சண்டாளங்கிறது. நாஸ்திகம் பேசுனா அவன் வந்து சண்டாளத்தனம் மட்டும் இருக்கும்.
அது.
ஏன்னா அவனுக்கு பயம் இருக்காது. பயம் இல்லை, தான் கிடைக்கிற சுகம் தாண்டா பெருசுன்னு நினைப்பான்.
ஆமா.
என்ன வேலையும் செய்வான்ல, நல்லா பெரியாரும் அவன் எப்படி வேணாலும் வாழலான்ற மாதிரி இது பண்ணிடுவாங்க அவங்கெல்லாம்.
ம். ஆமா.
நம்ம வந்து பயம் இருக்கு, நீ வந்து முட்டாள்தனத்தை நீ நம்ப வேணாம். பயங்கிறது எதை சார்ந்து இருக்கும்னா ஒழுக்கத்தை கடைபிடிக்க வைக்கும்.
ம்.
ஏன்னா யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை கண்ணை குத்திடுவாரு, காதை திருடுவாரு அங்கிற பயம் இருக்கும்.
ம். அது பக்தி முக்கியம்.
அப்ப அது வந்து நல்லா செட் ஆகுது. அது மூலியமா இவன் ஒழுக்கத்தை கடைபிடிச்சு கடைசியில அந்த இறைத்தன்மை வரும்போது அப்ப எதுவும் தேவையில்லை, பயமே அவனுக்கு போயிடும்.
ம்.
முதல்ல அந்த பயம் இருந்தா தான் பலமா. ஆனா ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது அவ்வளவு பயம், அவன் அவ்வளவு பயம்.
ம். சாமி காப்பாத்து.
அப்ப குளிக்கலன்னா அன்னைக்கு போற தூக்கம் வராது, ஐயோ குளிக்காதனால ஏதாவதா. அப்ப எவ்வளவு ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிச்சுப்பான். அதே இது இல்லைன்னா அந்த சோம்பேறித்தனம் வந்துடும். பயம் இல்லை, சோம்பேறித்தனம் பார்த்து தூங்கிடுவோம்.
விடு பாத்துக்கலாம்.
இந்த நாசிகம் பேசுற வயலுக்கெல்லாம் அந்த சோம்பேறித்தனம் வந்துடும்.
ம்.
நாஸ்திகம் பேசுறவங்கெல்லாம் அந்த பயம் இருக்காது.
ம்.
பயம் இருக்காதுன்னா அவங்க தப்பு அதிகமாக செய்வாங்க. அதனால ஆசை ஏதோ ஏதோ கடவுள் நம்பிக்கை எது எந்த மதமா இருந்தாலும் சரி, அவன் பக்தி இருந்துச்சுன்னா அதுதான் உலகம்.
ம். ம்.
அந்த எங்கே நாஸ்திகம் இருக்கோ அது அந்த நாஸ்திகத்தை அழிக்கணும்.
ம்.
பக்தி நீ எதையாவது ஒண்ணு எப்ப முட்டாள்தனமாவோட பக்தியாரு பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பக்தி இருந்துச்சுன்னா அவனுக்கு பயம் இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா.
பக்தி எதனால வரும்? பயத்தினால பக்தி வருது.
ம்.
அப்ப அவன் பக்தி இருக்கும்போது ஒழுக்கம் இருக்கும்.
ம்.
ஒழுக்கம் இருக்கும்போது அபகீர்த்தி நடக்காது.
ம்.
அப்ப நாசிகமாச்சுன்னா அவனுக்கு வந்து அறிவு வேலை செய்யும். என்ன அறிவு வேலை செய்யும்? தன் சுயநலம் இந்த ஓங்கிரும்.
ஆமா.
அப்ப என்ன வேணாலும் செய்வான், அவனுக்கு பயம் இருக்காது. இவனுக்கு அவனுக்கு வித்தியாசம். அதனால உலகம் போற பக்தி இருக்கலாம், அவன் முட்டாளா கூட வந்துட்டு போகும், பரவாயில்ல, ஜனங்களுக்கு துன்பம் இல்லை.
ம்.
ஆனா இந்த அறிவு இருக்கிற பகுத்தறிவுன்னு சொல்லும் போது அது இருந்துச்சுன்னா அவன் எல்லா உயிரையும் உறிஞ்சி குடிச்சிடுவான்.
ம். அது சுய ஒழுக்கமே இல்லாம மக்கள் வந்து ஆமா.
அதனாலதான் அதான் ஒழுக்கம் இருக்காது, ஒழுக்கம் இருக்காது. அவன் அடிச்சு திங்கிறவன், அவன்கிட்ட எந்த இறக்கமும் இருக்காது.
ம். ஆ.
நான் பயமே இல்லைன்னா ஒன்றும் இல்லை. அதனாலதான் அதை புரிஞ்சுக்கிறது. இவன் பேசுவான், சும்மா பேசுற, அடுத்தவனை ஏமாத்துறதுக்காக பேசுறதான்.
சார், இந்த பெரிய கோவைங்கிறது வந்து சித்தர்கள் பாடின எல்லா பாடலும் தொகுப்பு.
எல்லா பாடல்களும் இருக்கு.
ஆ,
இதுலயும் முன் பின் முரடுமாறு நிறைய இருக்கு.
ஆ,
பட்டினத்தார் பாத்திர பாத்திய அந்த ஒரு மடமாது ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஒரு சுரையினம் மீது கலந்து பனியிலோர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுவுமா கவடம் எது வந்து பார்வை மெய் வாய் கால்கள் என்ற உருவமாகி உயிரோள மாதம் ஒன்பதும் ஒன்றுமே என்று மடந்தை உதிரவங்கன்று புவியில் விழுந்து நாளும் வாரமறிந்து மகளிர் சேனை தாவனை ஆடை மண்பட உந்தி உதயந்து கவிழ்ந்து மடமையில் கொங்கை அமிதமறிந்து ஓரறி வீரறிவாகி ஒளி நகைவாக உண்பவர் தின்பவர் தாங்களோடு உண்டு தெருவிலிருந்து புழுதியந்து தேடிய பாலோடு ஓடினார்ந்து இப்படியே இப்போ நிறைய பாட்டு வரும்.
ஆமா, ஆமா.
அப்ப கடைசியில் என்ன ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பினேன்னா அந்த பாட்டு பாரு பட்டினத்தார் என்ன செய்யறாரு, அது வந்து விரக்தியில் உடம்ப போய் இது வரைக்கும் பிரதானமான நம்பிட்டு இருந்தோமே அப்படின்னு வேதாந்த தத்துவம் தான் அது.
உடம்பு வந்து பெருசா நம்பி.
ஆனால் உடம்பு அப்படி வந்து வேதாந்த தத்துவத்துல பாடுறாரு.
ஆ.
அப்ப அதே பட்டினத்தாரு பூரணமாலைன்றதுல இந்த உடம்புலயே எல்லாம் இருக்குன்னு பாடுறாரு. இப்ப எப்படி இவங்க ஒருத்தர் பாடினாலா, ரெண்டு பேர் பாடினாங்களா, இல்லை ஒரு லைன்ல வந்து புரிஞ்சுக்கிட்டு பாடினாங்க அப்புறம் புரியாம பாடினாங்களா அந்த பாட்டுன்றது அர்த்தம் எடுத்தோம்னா அப்படித்தானே எடுக்கணும். அப்ப மூல துதித்திருந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமருந்தை பூரமே அப்படின்றது ஒவ்வொரு ஆதாரங்களையும் வச்சு பாடியிருக்காரு.
ம். ம்.
ஒவ்வொரு ஆதாரத்தையும் நான் விட்டுட்டேனே, விசுத்தி ஈஸ்வரனை விழித்திருந்து வாராமல் பசித்திருந்து வாரானே போறோமே, ஒவ்வொரு ஆளும் ஒரு தெய்வத்தை நினைத்து இதையெல்லாம் நான் கவனிக்காம வீணா அந்த உடம்பை விட்டுட்டேனேங்கிறார். ஒரு இப்படி நீருக்கு இல்லாத உடம்புன்னு பாடினாரு. இந்த உடம்புல இவ்வளவு விஷயம் இருக்குது நான் தெரிஞ்சுக்கலன்னா அப்ப எது எப்படின்றது புரியலையா?
கண்டிப்பா.
அது மாதிரி பாடியிருக்காங்க நிறையா. இது என்ன இடைச்செருகல் இந்த வித்வானுக்கு மேதாவி பாலு ஊடால சில சொல்லி விட்டுறாங்க, அந்த உண்மை மறைஞ்சு போகும்.